நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் எந்த கட்சி பக்கம் சாயப்போகிறார் என விவாதம் நடந்து வந்த நேரத்தில் அவர் விரைவில் தவெகவில் இணையப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலில் தயக்கத்தில் இருந்த Vijay சில கணக்குகளை போட்டு தற்போது காளியம்மாளுக்கு டிக் அடித்துள்ளதாக சொல்கின்றனர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பெண் ஆளுமைகளுள் ஒருவராக இருந்தவர் காளியம்மாள். அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவரை ஓரங்கட்டி வந்ததாக விமர்சனங்கள் வலம் வரத் தொடங்கின. கட்சி நிகழ்ச்சிகளிலிருந்தும் ஒதுங்கியே இருந்த காளியம்மாள் நாம் தமிழரில் இருந்து விலகினார். இதனைத் தொடர்ந்து அவர் எந்த கட்சி பக்கமும் போகாமல் சைலண்டாக இருக்கிறார். திமுக மற்றும் அதிமுக தரப்பிலிருந்து அவருடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் வெளியானது. ஆனால் கடந்த காலங்களில் திராவிட கட்சிகளை விமர்சனம் செய்துவிட்டு அதே கட்சியில் இணைந்தால் அதுவே மைனஸாக மாறிவிடும் என நினைத்து அவர் அந்த ஆஃபர்களை நிராகரித்ததாக சொல்கின்றனர். இந்த நிலையில் விஜயுடன் இணைந்து பயணிக்கும் முடிவில் காளியம்மாள் இருப்பதாக சில மாதங்களாகவே பேச்சு அடிபடுகிறது. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்தும் முடிவு எட்டப்படாமல் இருந்தது. மாற்றுக் கட்சியில் இருந்து வருபவர்களை தவெகவில் சேர்க்க Vijay தயக்கம் காட்டுவதால் தான் புதியவர்கள் கட்சிக்குள் வருவது கிடப்பில் போடப்பட்டதாக சொல்கின்றனர். தற்போது தேர்தல் வேலைகள் வேகமெடுத்துள்ள நிலையில் மாற்றுக் கட்சியில் இருப்பவர்களை தவெகவில் இணைக்கும் வேலைகள் ஆரம்பமாகியுள்ளன. அந்த வகையில் காளியம்மாளுடன் டீலிங் முடிந்துள்ளதாகவும் அவர் விரைவில் தவெகவில் இணையவிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கட்சியில் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் காளியம்மாளை கட்சிக்குள் நுழைக்க Vijay முடிவெடுத்துள்ளதாக சொல்கின்றனர். சமீபத்தில் எஸ் ஐ ஆருக்கு எதிராக தவெக நடத்திய போராட்டத்தில் பெண் நிர்வாகிகளின் பேச்சு கட்சிக்கு கை கொடுத்த நிலையில் சிறந்த பேச்சாளரான காளியம்மாளை களமிறக்கும் முடிவை எடுத்துள்ளதாக தெரிகிறது. மேலும் இவர் மீனவ சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அந்த வாக்குகளையும் கணக்கு போட்டு Vijay இந்த முடிவை எடுத்துள்ளதாக சொல்கின்றனர். விஜய்க்கு ஏற்கனவே சிறுபான்மையினரின் ஆதரவு இருக்கிறது. இந்த நிலையில் காளியம்மாளும் கட்சியில் இணைந்தால் கூடுதல் பலமாக இருக்கும் என கணக்கு போட்டுள்ளார். ஏற்கனவே காளியம்மாளிடம் தவெகவில் இணைவது பற்றி கேட்டபோது இது இளைஞர்களின் விருப்பமாகவும் இருக்கிறது, காலம்தான் பதில் சொல்லும், சூழல் தான் தீர்மானிக்கும், எந்த கட்சியினர் என்னை அழைத்தாலும் அவர்களின் நோக்கம் மற்றும் பாதை சரிவர இருக்கும் பட்சத்தில் அங்கு இணைவேன் என்று சூசகமாக பதில் கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.